ஊழல், இன மற்றும் மத தீவிரவாத போக்கை விட்டொழிக்கும் தைரியம் மலேசிய இளையோருக்கு வர வேண்டும் என பிரதமர் அறைகூவல் விடுத்துள்ளார். மலேசியா பல்லின மக்களை கொண்ட அமைதியான சுபிட்சமான நாடு. ஆனால் அது சிலரின் கண்களுக்கு பொறுக்கவில்லை. அதனால் தான் இன மத வாதங்களை முன்னிறுத்தி நாட்டை அவர்கள் பிளவுபடுத்துவதாக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இந்நாட்டை சீனர்களுக்கு விற்றுவிட்டோம், சீனர்களின் கைகளுக்கு அதிகாரம் சென்றுவிட்டது, பினாங்கு கிறிஸ்துவமயமாக்கப்பட்டு விட்டது என ஏராளமான கட்டுக்கதைகள் அவிழ்த்துவிடப்படுகின்றன. ஜொகூர் பாருவில் சீன உணவகத்தில் தாம் உணவருந்தியதை கூட பெரிதாக்கி அத்தகையோர் குளிர் காய்ந்தனர். அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் இனங்கள் மோதிக்கொள்ள வேண்டும் என்பதே. அதற்காக எந்த எல்லைக்கும் செல்வதற்கு அக்கூட்டம் தயாராக இருப்பதாக பிரதமர் சாடினார். அரசாங்க கொள்கைகளை விமர்சனம் செய்யுங்கள், அதை நான் பொறுத்துக் கொள்வேன். ஆனால் இன மத விவகாரங்களை முன்னெடுத்தால் நான் அமைதி காக்க மாட்டேன். நிச்சயம் கடுமையாக நடந்து கொள்வேன் என டத்தோஸ்ரீ அன்வார் எச்சரித்தார். நான் மலேசிய தலைவராக இருக்க விரும்புகிறேன். மலாய்க்காரர், சீனர், இந்தியர், கடாசான், ஈபான் என எந்த பாகுபாடும் இன்றி அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வதே எனது பாணி என்றார் அவர். பிரிட்டனுக்கான அண்மைய பயணத்தின் போது லண்டன் பொருளாதார கல்லூரியில் ஆற்றிய சொற்பொழிவில் டத்தோஸ்ரீ அன்வார் அவ்வாறு பேசினார்.
But there is a tolerance. Your views. I have to respect what you believe in. Why is it so difficult? Because the penchant for populism and racism and religious bigotry. Malaysia is facing that problem. So the vast majority, particularly the young, must have that courage, courage of conviction, tenacity of purpose, to say enough of corruption, yes, but enough racism and enough religious bigotry. What do they have to say? Everything is, there's nothing about policies. There's no major criticism of policies, my colleagues would know, in the 2 years of governance. But there's lots of criticism. We're selling the country to the Chinese. The Chinese have taken over. Penang is going to be Christianized tomorrow. Blatant lies.
கத்திக்குத்து தாக்குதலில் படுகாயம் அடைந்த நடிகர் சைஃப் அலிகான் சிகிச்சைக்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து இன்று வீடு திரும்பினார்.
மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் திடீரென புகுந்த நபரால் கடந்த 16ஆம் தேதி சைஃப் அலிகான் கத்தியால் குத்தப்பட்டார். 6 முறை கத்தியால் குத்தப்பட்டு படுகாயங்களுடன் அனுமதிக்கப்பட்ட அவர் 2 அறுவை சிகிச்சைக்கு பின் மும்பை மருத்துவமனையிலிருந்து இன்று பலத்த பாதுகாப்புடன் வீட்டுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இந்நிலையில் அறுவை சிகிச்சையின் மூலம் சைஃப் அலிகானின் முதுகில் இருந்து அகற்றப்பட்ட 2.5 இன்ச் அளவிலான கூர்மையான கத்தியின் புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனிடையே இச்சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ஆடவன் வங்காளதேசத்தைச் சேர்ந்த மல்யுத்தன் வீரன் என்று நம்பப்படும் ஒருவனை மும்பை போலீசார் நேற்று கைது செய்தனர். வரவிருக்கும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பினாங்கு அருள்மிகு பால தண்டாயுதபாணி ஆலயத்தில் தூய்மைப்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் துவங்கியுள்ளன. பினாங்கு இந்து அறப்பணி வாரியம், கோவில் நிர்வாகம் குழுவினர், சமூக நல அமைப்புகள் மற்றும் தன்னார்வ தொண்டர்கள் இணைந்து ஆலயத்தை முழுமையாக சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதில் மரங்களை வெட்டுதல், ஆலய படிகள் மற்றும் ஆலய உபகரணங்களை சுத்தப்படுத்துதல் உள்ளிட்ட வேலைகளில் அனைவரும் மும்முரமாக செயல்பட்டனர். இந்த செயல்பாட்டில் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவரும் ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினருமான RSN Rayar மற்றும் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் ஆகியோர் நேரில் பங்கேற்று தன்னார்வ தொண்டர்களுடன் இணைந்து செயல்பட்டனர். இந்த தூய்மைப்படுத்தல் முயற்சியின் மூலம் இந்த ஆண்டின் தைப்பூசம் திருவிழாவிற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்களை வரவேற்க ஆலயத்தினர் தயாராகிவிட்டனர். சமூக ஒற்றுமையை ஊக்குவிப்பதோடு எதிர்கால சந்ததிகளுக்காக புனித இடங்களை பாதுகாக்கும் முயற்சியாகவும் இந்த செயல் அமைந்தது எனலாம்.
கிள்ளான் காப்பர் இண்டா தொழில்மைய பகுதியில் உள்ள ரசாயன மறுசுழற்சி தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 32 தனிப்பட்ட நபர்கள் காயமடைந்ததை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். காயமடைந்தவர்கள் 20 மற்றும் 40 வயதுக்குட்பட்டவர்கள் என்பதோடு இவர்கள் அனைவரும் வெடிப்பு நிகழ்ந்த தொழிற்சாலைக்கு அருகே குடியிருந்தவர்கள் என வடகிள்ளான் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP S Vijayarao தெரிவித்தார். காயமடைந்தவர்கள் அனைவரும் உள்நாட்டினர் என்பதோடு இவர்கள் துங்கு அம்புவான் ரஹிமா மருத்துவமனையில் வெளிநோயாளியாக சிகிச்சை பெற்றனர். எனினும் அவர்களில் எவரும் கடுமையான காயத்திற்கு உள்ளாகவில்லை. அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பின்னர் அவர்கள் வீட்டிற்கு செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே சம்பவம் நடந்த இடத்தில் சோதனைகளை மேற்கொள்வதற்காக கிள்ளான் சுகாதாரத்துறை அலுவலகத்தின் பணியாளர்கள், தீயணைப்பு மற்றும் போலீஸ் அதிகாரிகள் இன்று மாலையில் அங்கு காணப்பட்டதாக பர்னாமா மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்தது. அலட்சிய போக்கு மற்றும் லைசன்ஸ் நிபந்தனை மீறப்பட்டதே இந்த சம்பவத்திற்கு காரணம் என்றும் இது குறித்து விசாரணை நடத்தப்படும் என சிலாங்கூர் சுற்றுச்சூழல் துறையின் இயக்குநர் நோர் அசியா ஜாஃபார் தெரிவித்தார். அந்த தொழிற்சாலை வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த ரசாயனத்தின் காரணத்தினால்தான் அங்கு வெடிப்பு ஏற்பட்டதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார் கான் தெரிவித்தார்.
சீன புத்தாண்டை ஒட்டி விழாக்கால விலை கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் 5 பொருட்களும் கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளன. தீபகற்ப மலேசியாவுக்கு சிவப்பு மிளகாய், பெரிய மஞ்சள் வெங்காயம், இறக்குமதியான பெரிய சிவப்பு வெங்காயம், கட்டை கடுகு கீரையும், சபா, சரவா மற்றும் லபுவானுக்கு கோழி இறக்கையும் சேர்க்கப்பட்டுள்ளன. KPDN எனப்படும் உள்நாட்டு வாணிப மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு இன்று அதனை அறிவித்தது. பயணீட்டாளர்கள், வியாபாரிகள் என இரு தரப்புக்குமே தோதுவான வகையில் அம்முடிவு எடுக்கப்பட்டதாக அமைச்சர் டத்தோ அர்மிசான் முகமது அலி தெரிவித்தார். அவ்விலை கட்டுப்பாட்டு திட்டத்தில் வெள்ளை வௌவால் மீன், வெள்ளை இறால், இறக்குமதி செய்யப்பட்ட வட்ட முட்டைக்கோஸ், உயிருள்ள பன்றி, பன்றி இறைச்சியும் கொழுப்பும் உட்பட ஏற்கனவே 11 பொருட்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. சம்பந்தப்பட்ட பொருட்களின் விலைகளை KPDN இணைய அகப்பக்கத்தில் சரிபார்க்கலாம். இவ்வேளையில் விழாக்கால மடானி ரஹ்மா மலிவு விற்பனை திட்டத்தையும் அமைச்சு தொடர்கிறது. சீன பெருநாளுக்காக ஜனவரி 20 வரை நாடு முழுவதும் அத்தகைய 472 விற்பனைகள் நடைபெற்றதாக அமைச்சர் கூறினார். பேரா தெலுஇந்தானில் மடானி மலிவு விற்பனை மற்றும் விலை கட்டுப்பாட்டு பொருட்களை அறிவித்தபோது டத்தோ அர்மிசான் அவ்வாறு கூறினார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
Johor Yong Peng Utara toll சாவடி அருகே போலீஸ் நிற்க சொல்லியும் கேட்காமல் தப்பியோடிய மஞ்சள் நிற ஆடி காரோட்டி தேடப்படுகிறார். போலீசார் கார் அருகே நின்று கொண்டிருந்த போதே ஓட்டுநர் தப்பி செல்லும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. நேற்று பிற்பகல் 1 மணிக்கு வழக்கமான ரோந்து பணியில் போலீஸ் ஈடுபட்டிருந்த போது அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அக்கார் அபாயகரமாக ஓட்டி செல்லப்படுவதை கண்ட போலீசார் சைரன்களை ஒலிக்க செய்து பீகான் விளக்குகளை இயக்கி காரை நிறுத்துமாறு ஓட்டுநரிடம் சைகை காட்டினர். எச்சரிக்கை விடுக்கும் ஒலிப்பதிவையும் ஒலிக்க செய்தனர். முதலில் அடிபணிந்த காரோட்டி காரை நிறுத்தினார். ஆனால் பக்கத்தில் குழந்தையை கையில் ஏந்தியவாறு அமர்ந்திருந்த பெண்ணை கை காட்டி போலீசுடன் ஒத்துழைக்க மறுத்துவிட்டார். கண்ணிமைக்கும் நேரத்தில் கார் அங்கிருந்து பறந்தது. எனினும் அச்சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை. காரோட்டி அடையாளம் காணப்பட்டு விட்டார். இனி அவர் இருக்கும் இடத்தை கண்டிருந்து விசாரணைக்காக கைது செய்வதுதான் பாக்கி என யோங்பெங் போலீஸ் தலைவர் ஷாருல் அன்வார் முஷாடாட் அப்துல்லா சானி கூறினார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.